Hello all, welcome to Nonfictionstreaming. நம்ம சேனலில் நிறைய sweet recipes அப்லோட் பண்ணிகிட்டு இருக்கோம். இதுக்கப்புறம் வரப்போகிற சீசன் ஃபெஸ்டிவ் சீசன், வரிசையாக ஒரு ஒரு ஃபெஸ்டிவலாக வரப்போகுது. அது மட்டும் இல்லை, நம்மளுக்கு திடீர்னு ஸ்வீட் கிரேவிங்காக இருக்குன்னா கூட டக்குன்னு செய்கிற மாதிரி ஸ்வீட் ரெசிபீஸ் தான் நான் அப்லோட் பண்ணிகிட்ருக்கேன். இன்றைக்கி அந்த சீரீஸில் நாம் பார்க்க போகிறது Semiya kesari. இது செய்யறதுக்கு ஒரு கடாயில் 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் ஆட் பண்ணிக்கோங்க. நெய் நல்லா உருகுனதுக்கு அப்புறமா உங்களுக்கு தேவையான அளவுக்கு முந்திரி ஆட் பண்ணிக்கோங்க. முழு முந்திரியாக இருந்தால் உடச்சி ஆட் பண்ணிவிட்டு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா வறுத்து விட்டுக்கோங்க. முந்திரி நல்லா கலர் சேஞ்ச் ஆகி லைட் கோல்டன் ப்ரௌன் கலரில் வரும். அது ரீச் ஆனதுக்கப்புறமா ஒரு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி வச்சுட்டு அதே நெய்யில் கொஞ்சமாக திராட்சையும் ஆட் பண்ணிவிட்டு இதை நல்லா வறுத்து விடுங்க. திராட்சை நல்லா பலூன் மாதிரி உப்பி வந்ததுக்கப்புறமா அதையும் நெய்யிலேருந்து எடுத்துகிட்டு ஒரு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி வச்சுக்கோங்க. அது ரெண்டும் அப்படியே தனியாக இருக்கட்டும். நான் ஆல்ரெடி யூஸ் பண்ணியிருக்க நெய்யே கரெக்டாக இருக்கும். ஸோ எக்ஸ்ட்ரா நெய்லாம் ஆட் பண்ண வேணாம். நம்ம வீட்டில் நார்மலாக யூஸ் பண்ணக்கூடிய காஃபி டம்ளர் இருக்குல்ல, அதில் ஒரு டம்ளர் அளவுக்கு சேமியாவை ஆட் பண்ணிவிட்டு நல்லா வறுத்து விட்டுக்கோங்க. மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு வறுத்து விடுங்க, கருக விட்டுறாதீங்க. லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகி வரும். இங்கே பாருங்கள், இந்த கலரில் சேஞ்ச் ஆனதுக்கப்புறமா கேஸை மீடியம் ஃப்ளேமில் இருந்து சிம்மருக்கு கம்ப்ளீட்டாக மாற்றிட்டு சூடான தண்ணி 2 டம்ளர் ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு டம்ளர் சேமியாவுக்கு 2 டம்ளர் தண்ணி கரெக்டாக இருக்கும். தண்ணி ஆட் பண்ணும்போது ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். கொஞ்சமாக உப்பு மட்டும் ஆட் பண்ணிவிட்டு இது எல்லாத்தையுமே மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ நீங்கள் ஹை ஃப்ளேமுக்கு சேஞ்ச் பண்ணிக்கலாம். இது நல்லா கொதிச்சிட்ருக்க டைம்லேயே தேவையான ஃபுட் கலர் ஆட் பண்ணிக்கோங்க. ஃபுட் கலர் ஆட் பண்ண விருப்பம் இல்லாதவங்க குங்குமப்பூவை பாலில் கரைச்சி கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க. இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு கொதிக்க விடுங்க. இப்போ வரைக்கும் ஹை ஃப்ளேம்லேயே தான் இருக்கணும். இது தண்ணி நல்லா வற்றி வரணும். இங்கே பாருங்கள், தண்ணி இந்த அளவுக்கு வற்றி வந்ததுக்கு அப்புறமா சர்க்கரை நம்ம ஆட் பண்ணிக்கலாம். நான் ஒரு டம்ளர் வந்துட்டு Semiya ஆட் பண்ணியிருக்கேன்ல, அதுக்கு அரை டம்ளர் அளவுக்கு சர்க்கரை ஆட் பண்ணிக்கிறேன். இதுவே நல்லா ஸ்வீட்னஸில் இருக்கும். நீங்கள் இதை விட ஸ்வீட்னஸ் கம்மியாக வேணும்னா கொஞ்சம் சர்க்கரை குறைச்சிக்கோங்க. இது கூட கொஞ்சமாக ஏலக்காய் தூளும் சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. சர்க்கரை ஆட் பண்ணதுக்கப்புறமா உங்களுக்கு நல்லா மெல்ட் ஆகி தண்ணியாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால ஹை ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். நல்லா கொதிச்சு இது மறுபடியும் வந்து திக்கன் ஆகணும். லைட்டாக திக்கன் ஆகிற ஸ்டேஜில் நம்ம வறுத்து வச்சுருந்த முந்திரி திராட்சை இது கூட சேர்த்துக்கோங்க. முந்திரி திராட்சை ஆட் பண்ணிக்கிட்டு இது எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இதை நீங்கள் கண்டினியூஸாக மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கணும்லாம் அவசியம் இல்லை. ரவா கேசரி மாதிரி நீங்கள் அப்பப்போ இடையில இடையில கிளறி விட்டால் போதும். நான் ரவா கேசரிக்கு சொன்ன மாதிரியே தான் நம்ம இப்படி கோடு போடும்போது ஃபாஸ்ட்டாக ஜாயின் ஆகுச்சுன்னா அது கரெக்டான பக்குவம் இல்லை, மறுபடியும் குக் பண்ணணும். இது இன்னும் ஒரு 2 மினிட்ஸ்க்கு மட்டும் மீடியம் ஃப்ளேமில் வச்சு குக் பண்ணிங்கன்னா கம்ப்ளீட்டாக தண்ணி எல்லாமே போயிடும். இப்போ நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும் தண்ணியே இல்லை. Semiya பாருங்கள், நல்லா கிளாஸியாக மின்னுதில்ல. இதுதான் கரெக்டான பக்குவம். இப்போது நீங்கள் கேஸை ஆஃப் பண்ணிடுங்க. கேஸை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு 5 மினிட்ஸ்க்கு அப்புறம் பார்த்தீங்கனாலே இன்னும் கொஞ்சம் ட்ரை ஆகி வந்திருக்கும். இது 5 மினிட்ஸ்க்கு அப்புறம் எடுத்த வீடியோ. கரெக்டான ஸ்டேஜ் ரீச் ஆகிடுக்கா. அவ்வளோதாங்க Semiya kesari. இதுக்கு போயிட்டு எதுக்கு கஷ்டப்பட்டுக்கிட்டு? இந்த வீடியோவை கண்டிப்பாக தெரியாதவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. வேறு ஒரு சூப்பரான இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். Until then, bye.